Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து பிள்ளையார்பட்டி மோதகம் தான் செய்ய போகிறேன். விநாயகர் சதுர்த்திக்கெலாம் வந்து இந்த மோதகம் செஞ்சு பிள்ளையாருக்கு படைச்சி சாப்பிடுவோம், சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம். பிள்ளையாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு உணவுனா இந்த மோதகம் தான், அவருக்கும் ரொம்ப பிடிச்சது. இது குழந்தைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாமே சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் இது இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் ஒரு கப்பு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் அளக்கிறோமோ அதிலே எல்லா அளவுகளும் நம்ம எடுத்துக்கணும். இந்த ஒரு கப்பு பச்சரிசிக்கு அதே கப்பில் கால் கப்பு வந்து பாசிப்பயிறு எடுத்துக்கிறேன். அரிசியை தனியாக, பருப்பு தனியாக அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நான் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து போட்டு வறுக்கிறேன். சூ நல்லா ஒரு கனமான கடாயாக வச்சுக்கணும். ரொம்ப அடுப்பு அதிகமாக எரிய விடாமல் கொஞ்சம் பாதி அளவு வச்சு இதை வறுத்துக்கணும். ஏன்னா இது கருகுச்சுனாவே அந்த நம்ம அந்த மோதகத்தோட டேஸ்ட்டு போயிடும். கருகாமல் நல்லா வாசனை வர அளவுக்கு இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். வறுத்ததை தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டி அதை நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். ரவை பதம்னா ரொம்ப பவுட்ரு மாதிரி இல்லை, கொஞ்சம் ஒரு மாதிரி பொறு பொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். பருப்பெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக கிடக்கு, அரிசி மட்டும் ரவை பதத்துக்கு இருக்குது. இந்த மாதிரி அரைச்சிடணும். வெல்லம் வந்து நான் ஒரு கப்பு பச்சரிசிக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் போட்டு பாகு காய்ச்சினிங்கன்னா சரியாக இருக்கும். பாகுன்னா பாகு காய்ச்சறதில்ல நல்லா தண்ணி சூடேறி வெல்லமெல்லாம் கரைஞ்சா போதும். இப்போ கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நல்லா அதை கரைச்சிக்கலாம். வெல்லத்தை வந்து உடச்சி போடாமல் இந்த மாதிரி அந்த காய் சொரவரம்ல அதில் நல்லா சொரவி போட்டிங்கன்னா சீக்கிரமாக இந்த மாதிரி வெல்லம் கரைஞ்சிரும். இந்த வெல்லம் சிரப்பை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற தூசி தும்பெல்லாம் போகிறதுக்காக தான் ஃபில்ட்ரு பண்ணுறேன். வெல்லம் வந்து இப்போ நல்லா சுத்தமான வெல்லமே கிடைக்கிது. அப்படியே நம்ம உதிரியாகவே அப்படியே மாவில் போட்டு கலந்துக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருந்ததுன்னா அப்படியே போட்டு கலங்க, பாகு காய்ச்ச தேவையே இல்லை. பாருங்கள், இவ்வளோ அந்த மணல், இந்த சின்ன கருப்பு கருப்பாக தூசிலாம் இருக்குல்ல. ஒரு அடுப்பில் கடாயை வச்சு சூடு பண்ணோன்னா மூணு கப்பு அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி. தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, அந்த அந்த பபுள்ஸ் வரும்ல, இந்த மாதிரி அப்போவே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி பருப்பு மாவை அதில் கலந்துடலாம். இந்த அரிசி பருப்பு இந்த மாவு வந்து நல்லா வேகணும் தண்ணியில். இல்லை குக்கரில் வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் குக்கரில் வச்சு இறக்கி ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கலாம், சரியாக இருக்கும். ஒரு பிஞ்ச் உப்பு போடுறேன். நம்ம இனிப்பு செய்யும்போது எப்பயுமே ஒரு பிஞ்ச் போடுறது பழக்கம்தான். நல்லா முழுசாக அரிசி பருப்பு நல்லா வெந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம சர்க்கரை பாகு ஊற்றணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நான் அந்த சர்க்கரை தண்ணியை ஊற்றிக்கிறேன்.
நம்ம வெல்லம் காய்ச்சும்போது தண்ணி சிரப் காய்ச்சும்போது வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய்ச்சணும், நல்லா இந்த மாதிரி திக்னஸாக வரும். அது அப்படியே வந்து கட்டி இல்லாமல் நல்லா அதில் கலந்து விட்டுறணும். இந்த சர்க்கரை தண்ணியில் சர்க்கரை பாகு கலக்கும் போது கொஞ்சம் கவனமாக கலக்கணும். இந்த கொதித்து அப்படியே மேலே தெறிக்கிற மாதிரி இருந்தது பாருங்கள். இந்த அளவுக்கு அடி பிடிக்காமல் கரெக்டாக க கிண்டி எடுத்துடணும். சர்க்கரை எல்லா பக்கமும் நல்லா மிங்கிளாகி இந்த மாதிரி இருக்கும். இந்த டைமில் ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் ஏலக்காய் தூள் போடுறேன். அதில் சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஏலக்காய் கம்மியாக இருந்தனால அதனால ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். ஒரு வெறும் ஏலக்காயாக இருந்தால் ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டால் போதும். அதுலேயே ஒரு மூணு டீஸ்பூன் நிறையா தேங்காய் துருவல் போடுறேன். போட்டுட்டு ரெண்டையும் அது கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம நெய் போட்டுக்கலாம். அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நெய் போடுறேன். நெய் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். நெய் எப்பவுமே கடைசியில் போட்டோம்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும். போட்டுட்டு நல்லா த கலந்து விட்டுருங்க. இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு நல் இறக்கி வச்சுருங்க. நல்லா ஆறணும். அதில் ரொம்ப ஜில்லுன்னு ஆறிடக்கூடாது. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது நம்ம வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா ஒரு லட்டு சைஸுக்கு இதை உருண்டை பிடிச்சிடணும். இந்த Mothagam வந்து நம்ம வேறு எப்படியுமே செய்ய முடியாது. இது பிள்ளையார் சதுர்த்திக்கு நம்ம பண்ணுறதுனால அவருக்கு அந்த லட்டு மாதிரி பிடிச்சி வச்சா தான் அவருக்கு பிடிக்கும் பிள்ளையாருக்கு. அதுக்காகவே இந்த பாரம்பரியமாக இதை வந்து உருண்டையாக பிடிச்சாதான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு இதை வந்து அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுக்கணும். நான் வந்து இட்லி பாத்திரம் ஓட்டை வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால மேலே துணி போட்டு அது மேலே எல்லாத்தையும் அடுக்கிட்டேன். அது இல்லாமல் நான் அது வெந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதை நாலு பக்கமாக அந்த துணியை பிடிச்சி அப்படியே இறக்கி நான் தட்டில் கொட்டிக்குவேன். அதுக்காக தான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம், அது அதிகமாக போனால் ஒரு பன்னெண்டு நிமிஷம் அந்த மாதிரி வச்சா போதும். வச்சு இறக்குனீங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், முழுசுமே நான் அதில் அடுக்கிட்டேன். அடுக்கிட்டு மூடி வந்து நல்லா கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரி இருக்கிறதுனால எனக்கு அது சரியாக இருந்தது. மூடி ஒரு பத்து நிமிஷம் கழித்து இறக்கியிருக்கேன். திறந்து பார்த்தோன்னா நல்லா ஆவி போகுது, பயங்கர சூடாக இருக்குது. இப்போ கை வைக்க முடியாதாட்டிருக்கு. இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அப்படியே துணியோடு தூக்கி தட்டில் எல்லாத்தையும் அப்படியே பரத்திட்டேன். நம்ம கொழுக்கட்டையெல்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் இதுவும் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா சீக்கிரம் உடையாது. கொஞ்சம் ஆற ஆற நல்லா கெட்டியாயிரும், சாஃப்டாகவும் இருக்கும்.
இன்னும் வந்து சூடாக தான் இருக்குது. சூடு இன்னும் கொஞ்சம் ஆறணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. சூடு ஆற ஆற பாருங்கள், நல்லா சூப்பரான ஒரு சுவையான Mothagam ரெடி ஆயிடுச்சு. பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம், நம்மளும் சாப்பிட்லாம். பிள்ளையார் சதுர்த்திக்கு தான் செய்யணும்னு இல்லை, நம்ம என்னைக்காவது டைம் கிடைக்கும்போது இது மாதிரி செஞ்சு ஈவினிங் ஸ்நாக்ஸஸ் கூட சாப்பிட்லாம். நான் பண்ணுற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஒரு சூப்பரான சுவையான பிள்ளையார்பட்டி மோதகம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.